Hello everyone, நம்ம Lakshmi Sellersல இன்றைக்கி அன்பாக்சிங் வீடியோ தான் பார்க்க போகிறோம். A brand new MSI brand laptop, Microstar International Private Limited தான் அவங்களுடைய கம்பெனி நேம். அதை தான் ஷார்ட் ஃபார்மில் MSIன்னு சொல்கிறாங்க. இந்த product i7 12th gen processor. So Amazonல தான் இந்த ப்ராடக்ட்டை நாங்கள் பர்ச்சேஸ் பண்ணியிருந்தோம். இதோட பர்ச்சேஸ் லிங்க் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்லையும் அண்டு கமெண்ட் செக்ஷன்லையும் பின் பண்ணி வச்சுருக்கோம். தேவைப்பட்டால் உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக வாங்கிக்கோங்க. இந்த மாடல் லேப்டாப் விண்டோஸ் 11 OSஓட வருது. நாங்கள் வாங்கியிருந்த வேரியன்ட் பார்த்தீங்கன்னா 16 GB RAM and 512 GB NVMe SSDயோட வாங்கியிருக்கோம். இந்த 16 GB RAM வந்து கிட்டத்தட்ட 64 GB வரைக்கும் எக்ஸ்பேண்டபிள் மெமரின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த மாடல் லேப்டாப் எல்லாம் பக்காவாக கேமிங் விளையாடணும்னு நினைக்கிறவங்களுக்கும் அண்டு கிராஃபிக்ஸ் டிசைன் பண்ணுறவங்களுக்கும் சூப்பராக செட் ஆகும். ஸோ அந்த மாதிரி லேப்டாப் வாங்கணும்னு நினைக்கிறவங்க உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோவை தட்டி விட்ருங்க. இந்த லேப்டாப்பில் NVIDIA graphics card கொடுத்துருக்காங்க. இதோட மாடல் நேம் பார்த்தீங்கன்னா GeForce RTX 2050 4 GB graphics card கொடுத்துருக்காங்க. அண்ட் டிஸ்பிளே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 40 சென்டிமீட்டர் ஃபுல் HD டிஸ்பிளேவோடு வந்திருக்கு. நல்லா இருக்குது பார்க்கவே. ரொம்ப வியூவிங் எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது. இதோட ஒரு சார்ஜர் கொடுத்துருக்காங்க அண்டு பவர் கார்டு ஒன்று வந்திருக்கு அண்டு ஒரு யூசர் மேனுவல் கொடுத்துருக்காங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த அன்பாக்சிங் வீடியோ அவ்வளோதான். ஸோ இதோட user experience and detailed review வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். நம்ம Lakshmi Sellerss சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க அந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஃப்யூச்சர் அப்டேட்ஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து சேரும். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.